சண்டே ஆஃபர் ப்ரைஸில் மாருதி ஜென் எஸ்டிலோ ஒன்று வீடியோ பண்ணுறோம் பாருங்க சார். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டி ஒரு மினி இனோவான்னு சொல்லுவாங்க. ஒரு தெளிவான வண்டி. இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸில் வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கே சீரிஸ் என்ஜினுங்க. நாலு டயர் பிராண்ட் நியூ கண்டிஷனில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சீட் கவர், புது சீட் கவர், கம்பெனி செட்டு, ரெண்டு power window, power steering, remote வந்துடும். தெளிவான வண்டி, V X I model, K series engine sir. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. தெளிவான வண்டி. இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் இந்த வண்டி நம்ம வீடியோ பண்ணுறோம். ஒரு காப்பர் ரெட் கலர் வண்டிங்க. வெளி மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டி கிடைக்கவே கிடைக்காது. இன்றைக்கி ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் கிட்ட விற்றுட்ருக்காங்க. குறைஞ்சது ஒரு எழுபதனாயிரம் ரூபாய் கிட்ட இந்த வண்டி நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம் சார். தெளிவான வண்டி. அது இல்லாமல் எல்லா பேப்பருமே கரண்ட்டில் இருக்குது பாருங்கள். பிராண்ட் நியூ கண்டிஷனில் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி டயர் எல்லாமே புது tyre sir. A C working condition. Kilometre வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் மட்டுமே ரன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா fourth owner sir. One year insurance கரண்ட்டில் இருக்குது. ஒரு மினி இனோவா கேட்டகரியில் இந்த வண்டி இருக்கும். தெளிவான வண்டி. தாராளமாக லாங்கில் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். இன்ஜின் கண்டிஷன் அந்தளவுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்கும். அபி கார்ஸில் சண்டே ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் ப்ரைஸில் தான் எல்லா வண்டியுமே கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டி வீடியோ பண்ணியிருக்கிறோம். கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கும் சார். இந்த வண்டி ஃபிக்ஸடு ப்ரைஸ் தான். வேணுன்ற கஸ்டமர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.